நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்காம் ஏத்து பெருங்கோட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று ஈனுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா கொம்பு தலையில், நல்லா உடல் கூறில், நல்லா மடிக்கூறில் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நல்ல உடல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக இருக்குது. நல்ல ஹெவி சைஸில் நல்ல பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. இந்த மாதிரியான பெருமாடுகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. ஒரு 100 மாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாடு ரெண்டு மாடு தான் இந்த அளவுக்கு ஒரு பெருமாடாக வந்து நம்மளுக்கு விற்பனைக்காக வருதுங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா 1-2 மாடு தான் இந்த அளவுக்கு பெருமாடாக இருக்குதுங்க. மீதி எல்லாமே வந்து சின்ன சைஸாக சைஸ் மாறி போச்சு. ஏன்னா ஊசி பயன்படுத்துறதுனால வந்து என்னோடய ஜீன் வந்து மாறிடுச்சுங்க. காளைக்கு நல்ல பெருங்கூட்டு காளைக்கு சேர்த்து நல்ல மாடு வர்க்கத்தில் இருந்தது அப்படின்னா அதனுடைய வர்க்கம் வந்து மாறாதுங்க. அதே சீராக வந்துகிட்ருக்கும். அந்த வர்க்கத்தில் நல்லா பழைய உடம்புல பழைய உடல் கட்டில் நல்ல கொம்பமைப்புங்க, நல்ல தலையமைப்பு, ரெட்டநாடி உடம்புங்க, ரெட்டத்திமிலோட நல்ல தெளிவான பெரு சைஸான மாடாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால்லேருந்து 6 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. நேரம் 3லேருந்து 4 லிட்டர் வரைக்கும் மடியில் இருக்குங்க. நம்ம கண்ணுக்கு போக ஒரு 2லேருந்து 2.5 லிட்டர் வரைக்கும் நல்லா கறந்துக்கலாமுங்க. நல்ல தமருங்க, நல்லா பைப்பில் வர மாதிரி பால் நல்லா வருங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கும் காங்கேயங்கன்று போகிறதுக்கும் மாடு குணத்துக்கும் நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். மயிலை காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. மாடு நல்ல பெருவெட்டான நல்ல கொம்பு தலையில் நல்ல அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்ல எலும்பூக்கம்ங்க, நல்லா தசைப்பிடிப்பு, எல்லா பொறுப்பும் இருக்குது. நல்லா புறவு வந்து பார்த்திங்கன்னா ஏத்தமான புறவு அமைப்புங்க. நல்லா வால் இறக்கம், நல்லா மடிக்கூறுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்லா மடி வந்துருங்க. நல்ல அதிக கறவை திறனில் ஒரு தெளிவான மயிலை மாடாக இருக்குது. இந்த மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 64,000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டான மாடாக வேணும், நல்ல கறவையில் ஒரு மாடு வேணும், நல்ல குணத்தில் வேணும், காலணிக்காமல் பால் கறக்கணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கணும், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி மாட்டுக்கு உண்டான என்ன சந்தேகங்கள் இருக்குதோ எல்லாமே தெளிவுபடுத்தி நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. இதெல்லாமே நம்மக்கிட்ட காராம்பசு கிடாரிக்கன்று இருக்குது, மயிலை கிடாரிக்கன்று இருக்குதுங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு வரும். நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்ப சொன்னீங்கனாலும் உங்களுக்கு அனுப்பலாமுங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு தேர்வுபடுத்திக்கலாம். அல்லது நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாடுகள் கன்றுகள் வேணுமோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு போய்க்கலாமுங்க.
நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானுங்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய ஆதரவுனால தான் நம்மளுடைய சேனலுடைய வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் உயரத்துக்கு போயிட்டுருக்கணுங்க. நல்ல தரமான மாடுகளுங்க, தரமான எருமைகள், தரமான கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம போட்டுட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவுக்கு நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு வந்து ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.